சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை பின்பற்றிய அத்தனை நல்லோர்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் கிருபையினால் ஐந்தாவது தராவீஹை முடித்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். தராவீஹினுடைய தொடர் பயான்களாக குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய வரலாற்றினை சுருக்கமாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 4 நபிமார்களுடைய வரலாற்றின் சுருக்கத்தை கடந்த தராவீஹுகளுடைய பயான்களில் நாம் பார்த்து விட்டோம். கடைசியாக நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய சில வரலாற்று சுருக்கத்தை நாம் பார்த்தோம். இன்றைக்கு குர்ஆனில் மிக முக்கியமாக குறிப்பிடப்பட்ட பல வசனங்கள் இந்த நபியை பற்றி கூறப்பட்டுள்ளன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு பிறகு மிக பிரம்மாண்டமான சமூகத்தை கொண்ட ஒரு நபி, நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் சுருக்கத்தை நாம் இன்றைய நாளில் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு ஆறாவது ஜுசு முடிக்கப்பட்டு ஏழாவது ஜுசுவினுடைய கடைசி கால் பங்கு மட்டும் மீதம் இருக்கக்கூடிய நிலையில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் படிக்கும் பொழுது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பு அற்புதத்தால் நிரம்பியது. பல குழந்தைகள் கொல்லப்பட்ட நிலையில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் ஃபிரௌனுடைய அந்த கொலை வெறியிலிருந்து தப்பிக்கப்பட்டு அவர்கள் காப்பாற்றப்பட்டு இந்த உலகத்தில் அவதரிக்கின்றார்கள், பிறக்கின்றார்கள். ஃபிரௌன் எகிப்திய மன்னன். இன்றைக்கு எகிப்து நாடு இருக்கின்றதே, அன்றைக்கு மிஸ்ர் என்று சொல்லப்பட்ட நாடு. அந்த மிஸ்ர் அன்றைக்கு பெரும் சாம்ராஜ்யத்தை ஆண்டு வந்த ஒரு அரசர் என்று சொல்லலாம். ஒரு சமூகத்தை ஒட்டுமொத்தமாக அடிமைத்தனப்பட்டு அடிமை தனக்கு கீழாக அடிமையாக ஆக்கப்பட்ட நிலையில் பனு இஸ்ரவேலர்கள் இருந்த சமயத்தில் ஃபிரௌனுடைய கனவில் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்கின்றது. ஒரு நிகழ்வை அந்த ஃபிரௌன் தன்னுடைய கனவிலே பார்க்கின்றார். ஒரு குழந்தை பிறந்தவுடன் தன்னுடைய எகிப்திய அந்த கிப்தியர்கள் என்று சொல்வார்கள், ஃபிரௌன் கிப்திய சமூகத்தை சார்ந்தவன். அந்த கிப்திய மக்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படுவதாக தன்னுடைய கனவிலே காண்கின்றார். ஒரே ஒரு குழந்தையின் மூலமாக தன்னுடைய சமூகம், தன்னுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாம் பறிக்கப்படுவதாக தன்னுடைய கனவில் பார்த்து ஜோசியக்காரர்கள், கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் எல்லாவற்றையும் கூப்பிட்டு அழைத்து அவர்களிடத்தில் இதற்கான விளக்கத்தை கேட்கின்றார். அவர்கள் இந்த நட்சத்திரத்தை பார்த்து குறி சொல்லக்கூடியவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய சில செய்திகள் உண்மையாக இருந்தாலும் ஆனால் பல பொய்களை கலந்து அவர்கள் சொல்வார்கள். என்றாலும் அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஒரு குழந்தை கண்டிப்பாக பிறக்கும், அந்த குழந்தை உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை அது பறித்து கொள்ளும், அது மட்டுமல்ல உங்களுடைய கிபித்திய சமூகத்தை ஒட்டுமொத்தமாக அந்த குழந்தை அழித்துவிடும் என்று சொன்னார்கள். ஃபிரௌன் பதறி போனான், பயந்து போனான். உடனே உத்தரவிட்டான், இந்த வருடம் பிறக்கின்ற அத்தனை குழந்தைகளையும் நீங்கள் கொன்று விடுங்கள், ஆண் குழந்தை அத்தனைவற்றையும் கொலை செய்து விடுங்கள். நுகத்தில் அபுனாஹும் மனஸ்ஸஹி நிசாஅஹும், நாம் ஆண் குழந்தைகள் ஒட்டுமொத்தமாக ஆண் குழந்தைகளை கொன்று விடுவோம், பெண் குழந்தைகளை மட்டும் விட்டு விடுவோம் என்று அவன் கட்டளையிட்டான். அதே போல பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வின் ஏற்பாடு கடைசியாக இப்படி நடந்து வருகின்ற சமயத்தில் அந்த சமூக மக்களே வந்து அவர்கள் ஃபிரௌனிடத்தில் முறையிட்டார்கள், இப்படியே நீங்கள் கொன்று கொண்டிருந்தால் நமக்கு அடிமைத்தனமாக இருக்கின்ற இந்த பனு இஸ்ரவேலர்களின் அந்த பாப்புலேஷன், அந்த மக்கள் தொகை குறைந்து விடும், எனவே குழந்தைகளை கொல்ல வேண்டாம் என்று அவர்களுடைய அமைச்சரவையில் இருந்த சில மக்கள் ஃபிரௌனிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். ஃபிரௌன் பிறகு சொன்னான், ஒரு வருடம் ஆண் குழந்தைகளை கொல்லுங்கள், இன்னொரு வருடம் விட்டு விடுங்கள். அல்லாஹுவின் ஏற்பாடு சரியாக ஃபிரௌன் எந்த வருடம் குழந்தைகளை கொல்ல சொன்னானோ அதே வருடத்தில் தான் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பிறக்க செய்தான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அதனை பற்றி சூரத்துல் கஸஸ் என்ற அந்த சூராவின் ஆரம்ப வசனங்களிலேயே விளக்கமாக சொல்கின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் கர்ப்பமாகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ்வின் ஏற்பாடு அவர்களுடைய வயிற்றில் எந்த விதமான அடையாளத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. கர்ப்பத்திற்கான அடையாளம் எதையும் அவர்கள் காணவில்லை. ஃபிரௌனுடைய ஆட்கள் கொல்ல வந்த பொழுது அந்த தாய் கர்ப்பமாக இருக்கக்கூடிய நிலை என்பதையே அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையில் கடைசியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தாய்க்கு பிறக்கின்றார்கள். தாய் மிகவும் பயந்து விடுகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய். அல்லாஹ் அவர்களுக்கு வஹி அனுப்பினான், நீங்கள் இப்படி அச்சப்பட்டால் ஒரு மரப்பலகை, ஒரு பெட்டியில் குழந்தையை வைத்து தண்ணீரிலே நீங்கள் போட்டு விடுங்கள் என்று சொல்லவுடன் அதே போல அவர்களும் அந்த தண்ணீரில் போட்டு விடுகின்றார்கள். அந்த ஆறு சரியாக அந்த ஆறு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த மரப்பலகை, அவர்கள் எந்த பெட்டியில் போடப்பட்டார்களோ அந்த மரப்பலகையினுடைய பெட்டியை ஃபிரௌனுடைய அந்த கோட்டையில் வாசலில் வந்து நிற்கச் செய்தான். குழந்தையை பார்த்து வாரி அணைத்துக் கொள்கின்றார்கள் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார். பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்று சொர்க்க பெண்மணியாக திகழப் போகின்ற ஆசியா அம்மையார் அவர்கள் முன்பு ஒரு காலத்தில் ஃபிரௌனுக்கு மனைவியாக இருந்தார்கள். பிறகு பல கொடுமைகளுக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் நீண்ட வரலாறு. அவர்கள் குழந்தையை பார்த்து வாரி அணைத்துக் கொள்கின்றார்கள். அந்த குழந்தையினுடைய முகத்தில் ஒரு நூறானிய ஒரு ஒளிமயமான அந்த முகம், நபித்துவ முகத்தை பார்த்து யாருக்குத்தான் ஆசை வராது? அந்த குழந்தையை ஆசையோடு வாரி அணைத்துக் கொண்டு ஃபிரௌனிடத்தில் வந்து சொன்னார்கள், இந்த குழந்தையை கொல்ல வேண்டாம், இந்த குழந்தையை நாம் வளர்க்கலாம். அசா ஐயன்ஃபஅனா அவ் நத்தஹிதஹு வலதா, இந்த குழந்தையை நாம் எடுத்து வளர்க்கலாம், இது பிற்காலத்தில் நமக்கு பலனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி அந்த குழந்தையை கொல்ல வேண்டாம் என்று அவர்கள் கேட்டுவிட்டு குழந்தையை வளர்க்க ஆரம்பிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் ஏற்பாடு, பல குழந்தைகளை, பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளை கொல்ல நினைத்த ஃபிரௌனுடைய கையில் இருந்து தப்பி அவர்களுடைய கோட்டையிலேயே வளர்கின்றார்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம். பிறகு வாலிப பருவத்தை அடைகின்றார்கள். வாலிப பருவத்தில் ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் கிபித்திய மக்களில் ஒருவன், மேலும் பனு இஸ்ரவேலர்களில் ஒருவன். இதில் நாம் நன்கு சிந்திக்க வேண்டும். பனு இஸ்ரவேலர்கள் தான் ஃபிரௌனுக்கு கீழாக அடிமைத்தனப்பட்டு அவர்கள் கொத்தடிமைகளாக வைக்கப்பட்டார்கள். கிபித்தியர்கள் அரச பரம்பரை சார்ந்தவர்கள். அவர்கள் ஒரு பகட்டு கௌரவத்தில் அகங்காரத்தில் பாதையில் திரியக்கூடியவர்கள். பனு இஸ்ரவேலர்களை பார்த்தால் அடிக்கச் செய்வதும் அவர்களை பயமுறுத்துவதும் அவர்களை இழிவுபடுத்துவதும் இப்படியாக வண்ணம் இருந்து வந்தது. அப்படித்தான் ஒரு முறை பனு இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதரை கிபித்திய மக்களை சார்ந்த ஒரு மனிதர் தாக்கி கொண்டிருந்தார், அடித்துக் கொண்டிருந்தார். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அந்த வழியாக செல்லும் பொழுது அவர்களை பார்த்து விடுகின்றார்கள். பிறகு யார் அநீதமாக ஒரு மனிதரை தாக்கி கொண்டிருந்தாரோ அந்த கிபித்திய மக்களை சார்ந்தவன் தான் அநியாயமாக அந்த பனு இஸ்ரவேலர்களை சார்ந்த ஒரு மனிதரை தாக்கி கொண்டிருந்தார். பார்த்தவுடன் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கிபித்திய மனிதனை தடுக்க வேண்டும் என்பதற்காக சற்று தான் அவர்களை அடித்தார்கள். அவர் உடனே உயிரையும் இழந்து விட்டார், அவர் கொலை செய்யப்பட்டார் என்று தவறாக புரியப்பட்டு செய்திகள் எல்லாம் பரவியது. மூஸா அலைஹிஸ்ஸலாம் தடுக்க நினைத்தார்கள். அந்த கிபித்திய மனிதரை தடுக்க நினைத்து சற்று அவர்கள் அடித்தார்கள், சற்று ஒதுக்கினார்கள். ஆனால் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுத்திருந்தான்.
அந்த வலிமை அவர்களுக்கே தெரியாத அந்த வலிமையால் அவர்கள் சற்று ஒதுக்க நினைக்க பொழுது அவர்கள் எதிர்பாராத விதமாக சம்பவமும் நிகழ்ந்து விடுகின்றது. அவர் அங்கேயே மரணித்து விடுகின்றார். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஒரு அபாரமான பழி, அபாண்டமான பழி சுமத்தப்படுகின்றது. உங்களுடைய சமூகத்தை சார்ந்த, அரசவை சமூகத்தை சார்ந்த கிபித்திய மனிதரை மூசா அலைஹிஸ்ஸலாம் கொலை செய்து விட்டார், எனவே அவரை நாம் தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி ஃபிரௌனிடத்தில் போய் கோரிக்கை வைக்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் பனு இஸ்ரவேலர்களை சார்ந்த ஒரு மனிதர் வந்து சொல்கின்றார், உங்கள் விஷயமாக மிகப்பெரிய ஒரு பொய் கலப்பப்பட்டு உங்களை கொல்ல எல்லாரும் துணிந்து கொண்டிருக்கின்றார்கள், எல்லாரும் உங்களை கொலை செய்ய வந்து கொண்டிருக்கின்றார்கள், எனவே இந்த ஊரை விட்டு கிளம்பி விடுங்கள் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மிஸ்ர் நாட்டை விட்டும் கிளம்புகின்றார்கள். பிறகு அதற்கு பிறகு மதியன் என்ற நகரத்திற்கு செல்கின்றார்கள். அங்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த நகரத்திற்கு அவர்கள் நேர்வழி காட்டிக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் தஞ்சம் புகுந்து அவர்களிடத்தில் பல வருடங்கள் வேலை செய்து கிட்டத்தட்ட 10 வருடங்கள் என்று இருக்கிறது, அஷரு இஜஜ் என்று இருக்கின்றது. 10 வருடங்கள் அவர்களுடைய ஆட்டு மந்தைகளை மேய்த்து பிறகு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரு பிள்ளைகளையும் இரு பெண் மக்களையும் திருமணம் செய்து கொள்கின்றார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். அங்கிருந்து பிறகு தங்களுடைய தவணை காலம் முடிந்தவுடன் குடும்பத்தோடு வருகின்றார்கள். வரும் சமயத்தில் தான் அவர்களுக்கு நபித்துவ பட்டம் கிடைக்கின்றது. ஒரு இடத்தில் பார்த்து அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, உங்களை நான் நபியாக உங்களை நான் நபியாக இங்கு அனுப்பியுள்ளேன் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த அசா என்ற குச்சியின் மகத்துவத்தையும் அல்லாஹ் சொன்னான். இந்த குச்சியை நீங்கள் கீழே போடுங்கள், அது பாம்பாக மாறும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த அற்புதத்தையும் அல்லாஹ் வழங்கினான். நாம் சுருக்கமான வரலாற்றை மட்டும் பார்த்து வருகின்றோம். இதற்கு இடையில் பல நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கின்றது என்றாலும் குர்ஆனில் குறிப்பிடப்பட்ட சில வரிகளை மட்டும் பார்த்து வருகின்றோம். இப்படி நபித்துவம் கிடைக்கப்பட்டவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் நேரடியாக ஃபிரௌனிடத்தில் சென்று அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கின்றார்கள். ஃபிரௌனுக்கு அழைப்பு கொடுக்கின்றார்கள். அதையும் அல்லாஹ் சொல்கின்றான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇதா. ஃபிரௌனிடத்தில் சென்று கூட நீங்கள் அழகான முறையில் அவருக்கு இஸ்லாத்தை எத்தி வையுங்கள் என்று சொல்கின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய தம்பியான ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சென்று ஃபிரௌனுக்கு அழைப்பு பணி கொடுக்கின்றார்கள், நபித்துவ பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். ஃபிரௌன் மறுக்கின்றான். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அந்த சூனியக்காரர்களுடைய நிகழ்வு நடக்கின்றது. எல்லா சூனியக்காரர்களும் உலகத்தில் பிரசித்தி பெற்ற அத்தனை சூனியக்காரர்களையும் வரவழைத்து மூசாவை எப்படியாவது நீங்கள் அச்சுறுத்த வேண்டும், அவர்களை இந்த ஊரிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக சூனியக்காரர்கள் அனைவரும் திரட்டப்படுகின்றார்கள். அவர்களுடைய சூனியத்தையும் காட்டுகின்றார்கள். ஏதோ ஒரு கயிறை போடுகின்றார்கள். பாம்பினுடைய உருவத்தை போன்ற ஒரு கயிறை போடுகின்றார்கள். அது அப்படியே வளைகின்றது. பாம்பு எப்படி வளைந்து செல்லுமோ அதே போன்று அது வளைகின்றது. பார்ப்பவர்களுக்கு அச்சமூட்டியக்கூடிய அந்த காட்சி அவர்களுக்கு தென்படுகின்றது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், வன் அல்கி அசாக், உங்களுடைய குச்சியையும் நீங்கள் போடுங்கள் என்று சொல்லவுடன் அந்த குச்சி அப்படியே தத்ரூபமான பாம்பாக மாறி அவர்கள் எதை குச்சியாக போட்டார்களோ அந்த கயிற்றை போன்று போட்டார்களே, அந்த சூனியக்காரர்களுடைய அந்த கயிறை எல்லாம் விழுங்கிக் கொள்கின்றது. அதை பார்த்தவுடன் சூனியக்காரர்கள் விளங்கிக் கொள்கின்றார்கள், இது சூனியத்தை விட பிரம்மாண்டமான தெய்வீக சக்தி இது. எனவே அவர்கள் விளங்கிக் கொள்கின்றார்கள், இதுதான் உண்மையான சக்தி என்று சஜ்தாவில் விழுந்து விடுகின்றார்கள். இன்னா நத்மஉ ஐயக்ஃபிரனா ஹத்தாயானா அன் குன்னா அவ்வலல் முஃமினீன், எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று சொல்ல அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு அங்கேயே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கின்றார்கள். ஃபிரௌன் அவர்களை விடாமல் இல்லை. அவர்களுடைய ஒரு கால் ஒரு மாறுகால் மாறுக்கை வாங்கி அவர்களை சிலுவையில் அறைகின்றார். அதுவெல்லாம் குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்ட நிகழ்வுகளாகும். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனை எச்சரிக்கின்றார்கள், இந்த மாதிரி நான் உன்னிடத்தில் நுபுவத்தை ஏற்படுத்தி நுபுவத்தை எத்தி வைத்து விட்டேன், இதற்கு மேல் உன்னுடைய இஷ்டம், பனு இஸ்ரவேலர்களை நீ விட்டுவிடு, நான் அவர்களை அழைத்து கொண்டு வேறு ஊருக்கு சென்று விடுகின்றேன் என்று சொன்னார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் ஃபிரௌன் கேட்பதாக தெரியவில்லை. அவர் அந்த ஃபிரௌனுக்கு சில காலம் அவகாசமும் விதிக்கப்பட்டது. ஆனாலும் ஃபிரௌன் திருந்துவதாக இல்லை. அவர் ஃபிரௌனுடைய சமூகத்திற்கு பல்வேறு சோதனைகள், வெட்டுக்கிளியால் சோதனை வரப்பட்டது, சோதனை தரப்பட்டது. பிறகு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தனை தண்ணீரும் அது ஒரு இரத்த நிறமாக மாறி அதுவும் அப்படி ஒரு சோதனை தரப்பட்டது. பிறகு அவர்களுக்கு அதிகமாக பேன் தலையில் வாரி அதாவது ஊறிக்கொண்ட அப்படி ஒரு தண்டனையும் தரப்பட்டது. இப்படி பல்வேறு தண்டனைகளும் கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட குர்ஆனில் மட்டும் அதை பற்றி ஃபஅர்சல்னா அலைஹிம் தூஃபான் வல் ஜராத வல் குப்மல வல் தஃபாதிய, தவளையை வைத்து அவர்களுக்கு சோதித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. தூஃபான் அதே போல ஒரு வெள்ளத்தை கொண்டு அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். வல் ஜராத வல் கும்மல வல் தஃபாதிய வத்தம ஆயாத்தி முஃபஸ்ஸலாத், அதே போல இரத்த ஆறு அவர்கள் சமூக அந்த நகரத்தில் பரவப்பட்டு அப்படியும் சோதிக்கப்பட்டார்கள். இத்தனை சோதனைகள் வந்தும் அவர் அந்த ஃபிரௌன் திருந்துவதாக தெரியவில்லை. கடைசியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நீங்கள் இரவோடு இரவாக நீங்கள் பனு இஸ்ரவேலர்களை அழைத்து வேற ஊருக்கு சென்று விடுங்கள் என்று சொன்னவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலர்களை எல்லாம் அழைத்து கொண்டு செல்கின்றார்கள். பின்னாடியே 20 லட்சம் மக்களை, 20 லட்சம் படைகளை திரட்டி கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துரத்தி வருகின்றான். கடைசியாக கடல் பிளந்தது. அதில் 12 பிளவுகளாக பிளந்து அந்த 12 கூட்டங்கள், பனு இஸ்ரவேலர்களில் 12 கோத்திரங்கள் இருந்தது. அந்த ஒவ்வொரு கோத்திரமும் ஒவ்வொரு பிளவுகளில் சென்று தப்பித்து விட்டார்கள். ஃபிர்அவுன் அந்த பிளவுகளில் தப்பிக்க முடியாமல் அங்கேயே மூழ்கடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டான். அவர் தண்டிக்கப்பட்டான். கடைசியாக பெரிய பெரிய ஒரு கொடுங்கோல் ஆட்சி இந்த உலகத்தில் அவர் அந்த சகாப்தம் முடிவடைந்தது என்று சொல்லலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இப்படி ஒரு அற்புதங்களை வைத்தும் பல அற்புதங்களை காட்டி அந்த சமூகத்தை காப்பாற்றினான். பிறகு பனு இஸ்ரவேலர்களை அவர்களுக்கென்று ஒரு தனி நகரத்தை சுதந்திர மக்களாக அல்லாஹ் ஆக்கினான். ஆனால் பிறகும் அல்லாஹ்விற்கு மாறு செய்து பல தண்டனைக்கு அந்த சமூகம் உள்ளாக்கப்பட்டது. அது நீண்ட வரலாறு. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து பொறுமையையும் அதே போல வீரத்தையும் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுவான். அநீதத்திற்கு எதிராக குரல் கொடுக்க எப்பொழுதும் துணிந்து நிற்க வேண்டும் என்ற ஒரு படிப்பினையை இவர்களினுடைய வரலாற்றின் மூலம் அல்லாஹ் நமக்கு தெரிவிக்கின்றான். வல்லோன் அல்லாஹ் அந்த படிப்பினை ஏற்று வாழக்கூடிய நல் மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.